முடி கருப்பாக இருக்குன்னு கவலைப்படுறீங்களா? கவலையை விடுங்க. உங்களுக்காக நான் ஒரு முக்கியமான டிப்ஸ் சொல்ல போகிறேன். மறக்காமல் அதை கவனித்து கேளுங்க. நரைமுடி பிரச்சனை என்பது தற்போதைய காலகட்டத்தில் மிகவும் அதிகமாகிவிட்டது என்றே கூற முடியும். 30 வயதை தாண்டினாலே பலருக்கும் இந்த பிரச்சனை வந்து விடுகிறது. இதனால் பலரும் மனவேதனைக்குள்ளாக இருக்கிறாங்க. அப்படி இருக்கையில் இது போன்ற பிரச்சனைகளுக்கு இயற்கையான தீர்வு என்று பலரும் சுத்தமான தேங்காய் எண்ணெயை தற்போது பயன்படுத்தி வருகிறார்கள். ஆனால் அது மட்டும் போதாது என்பதால் தேங்காய் எண்ணெயில் சில பொருட்களை சேர்த்து பயன்படுத்தினால் முடி கருமையாக மாறும் என்பதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நெல்லிக்காய் பொடி. முடியை கருப்பாக மாற்றணும்னா முக்கியமான ஒரு பொருள் என்னென்னா நெல்லிக்காய் தான். தலைமுடிக்கு பயன்படுத்தும் தேங்காய் எண்ணெயில் நெல்லிக்காய் பொடி கலந்து பயன்படுத்தி வந்தால் முடிக்கான அனைத்து ஆரோக்கியமும் கிடைக்கும். தேங்காய் எண்ணெயில் சிறிதளவு நெல்லிக்காய் பொடியை சேர்த்து கலந்து பேஸ்ட் போல் செய்து கொள்ள வேண்டும். அந்த பேஸ்ட்டை நமது முடியில் ஹேர் பேக்காக பயன்படுத்த வேண்டும். முடியின் வேர்களிலிருந்து நுனி வரை தடவி காயவிட வேண்டும். முடிந்தால் இரவு முழுவதும் அப்படியே விட்டு மறுநாள் காலை ஷாம்பு போட்டு குளிக்க வேண்டும். அடிக்கடி இவ்வாறு செய்வதன் மூலம் முடியின் வளர்ச்சி தூண்டப்படும். கருமையாகவும் பளபளப்பாகவும் மாறும். கருப்பு சீரகம். அதேபோல் தேங்காய் எண்ணெயை வாணலியில் ஊற்றி சூடாக்கி கொள்ள வேண்டும். பிறகு அதில் 2 ஸ்பூன் கருப்பு சீரகம் சேர்த்து 2 நிமிடங்கள் சூடாக்கி இறக்கி வைத்து ஆறிய பிறகு வடிகட்டி பாட்டிலில் சேமித்து வைத்து கொள்ளலாம். வாரத்துக்கு இருமுறை இதனை முடியில் தேய்த்து ஊறவிட்டு லேசாக ஷாம்பு போட்டு தேய்த்து குளித்து வந்தால் நல்ல மாற்றம் தெரியும். நெல்லிக்காய் சாறு. தினமும் நெல்லிக்காய் சாறு குடித்து வந்தால் தலைமுடி நல்ல ஆரோக்கியம் பெறும். இது உடலில் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தை மேம்படுத்துவதோடு முடியின் நிறமிகளை மேம்படுத்தும். நெல்லிக்காய் பொடி தேவையான அளவு எடுத்து அதில் தேவையான அளவு தண்ணீர் சேர்த்து பேஸ்ட் போல் செய்து கொள்ள வேண்டும். அதனை தலைமுடி முழுவதும் தடவி ஊறவிட்டு தலைக்கு குளிக்கவும். இது நமது முடியின் உண்மை நிறத்தை கொடுக்கும். முடியை மென்மையாகவும் மாற்றும். நெல்லிக்காய் எண்ணெய். இந்த எண்ணெய் நமது நரைமுடிக்கு சிகிச்சை அளிக்கக்கூடிய முக்கியமான ஒரு இயற்கை பொருளாகும். காய்ந்த நெல்லிக்காய் துண்டுகளை தேங்காய் எண்ணெய் அல்லது எள் எண்ணெயில் போட்டு ஊற வைத்து எடுத்து அந்த எண்ணெயை முடியில் தடவி மசாஜ் செய்து வந்தால் நரைமுடி கருமையாக மாறும். இவ்வாறு நெல்லிக்காயை ஏதேனும் ஒரு வகையில் முடிந்த அளவு தினமும் பயன்படுத்தி வருவதன் மூலம் நரைமுடி பிரச்சனை முடிவுக்கு வரும். ஆனால் இது மிகவும் குளிர்ச்சி என்பதால் உங்கள் உடல்நிலைக்கு ஏற்ப இதனை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். Thank you friends. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.